அங்கிள், புவி ஈர்ப்பு சட்டத்திற்கும் விசுவாச சட்டத்துக்கும் உள்ள ஒற்றுமை என்ன அங்கிள்?
நல்ல கேள்வி. நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிலை தம்பி நல்ல கேள்வியாக கேட்டிருக்கிறார். லா ஆஃப் கிராவிட்டிக்கும் லா ஆஃப் ஃபெய்த்துக்கும் உள்ள ஒற்றுமைகள் என்ன? பல ஒற்றுமைகள் இருந்தாலும் மூன்று ஒற்றுமைகளை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்களேன், இந்த புவி ஈர்ப்பு பிரமாணம் இந்த பூமியில் எங்கே போனாலும் வேலை செய்யுது. நம்ம இந்தியாவிலேயும் வேலை செய்யும், அமெரிக்காவிலேயும் வேலை செய்யும், சுவிட்சர்லாந்துலேயும் வேலை செய்யும் <laughs> இல்லையா? அதே போல் இந்த விசுவாச பிரமாணமும் பூமியில் எல்லா இடமும் வேலை செய்யுது. ரைட்? நமக்கெல்லாம் என்ன பேர்? விசுவாசிகள்.
விசுவாசிகள்.
சரியா? விசுவாசிகளால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன. நீங்கள் பூமியில் இருக்கிற 200 தேசத்தில் போனாலும் இந்த விசுவாச பிரமாணம் வேலை செய்யுது. பாருங்கள், ஒரு முறை இந்த ட்ரூத்தெல்லாம் தெரிஞ்ச பிறகு நான் ஒரு முறை பீகாருக்கு போகிறதுக்கு ஏர்போர்ட்டில் இருக்கிறேன். பிசாசு என்கிட்ட ஏமாற்ற பார்க்குறான். நீ வந்து சென்னையில் நிறைய அற்புதம் செய்யலாம், ஆனால் பீகாரில் நடக்காதுங்கிறான். ஆனால் அங்கே போனால் நூற்றுக்கணக்கான அற்புதங்கள். <laughs> எப்படி அந்த புவியீர்ப்பு சக்தி சென்னையில் வேலை செய்தோ பீகார்லேயும் அப்படியே வேலை செய்கிறது. அதே போல் இந்த விசுவாச பிரமாணத்தினாலே நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட சுகம் அளிக்கிற வல்லமை சென்னையிலையும் வேலை செய்தது, பீகார்லேயும் வேலை செய்தது. நம்பர் 1. நம்பர் 2, எல்லாருக்கும் வேலை செய்யுதுங்க. <laughs> ரைட்? சத்தியத்தை சரியாக அறிந்தவர்கள் மார்க் 11:23 விசுவாசிக்கிறார்கள். ஏனென்றால் அதை சொன்னவர் எந்த மனுஷனும் கிடையாது, பவுலும் கிடையாது, பீட்டரும் கிடையாது. இயேசு சொல்றார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். பாருங்கள், இந்த சூப்பர் நேச்சுரல் பவரும் எல்லா இடமும் வேலை செய்யுது. கிருபை பாருங்களேன். <laughs> பென்னிஹின் அமெரிக்காவில் லட்சக்கணக்கான ஜனங்களை சுகமாக்கி இருக்கிறார் சூப்பர் நேச்சுரலாக. நம்முடைய தினகரன் அவர்கள் இந்தியாவில் லட்சக்கணக்கான ஜனங்களை அவர் மூலமாக தேவன் அற்புதத்தில் சுகமளித்திருக்கிறார் இல்லையா? கிருபை பாருங்க. நான் இந்த நாட்களில் செல்லுகிற இடத்திலெல்லாம் தண்ணீரை போல அற்புதங்களை செய்ய என்னை பயன்படுத்துகிறார்.
எப்படி அந்த லா ஆஃப் கிராவிட்டி இருக்கு பாருங்க. நீங்கள் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் உங்கள் வீட்டில் எங்கே இருக்கீங்க? இப்போ கனடாவில் இருக்கிறீங்களா அல்லது மலேசியாவில் இருக்கீங்களா? ஒரு பொருளை தூக்கி மேலே போட்டால் கீழே வந்துடுது உலகத்தில் எல்லா இடத்துலையும். அதே போல் அற்புதங்களும் நீங்கள் யாவரும் செய்ய முடியும். அது விசுவாச பிரமாணம், விசுவாசிக்கிறவர்களாக நடக்கிற அடையாளங்கள் ஆகணும். ரைட்? மூன்றாவது பாருங்கள், மூன்றாவது முக்கியமான ஒரு நிஜம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, 24/7 நடக்குது. Very important. அதே போல தான் புவியீர்ப்பு சக்தியும் 24/7 வேலை செய்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் நடு ராத்திரியில் எழுந்து ஒரு ஆப்பிள் பழத்தை தூக்கி மேலே போட்டாலும் தரையில் விழுந்துருது பாருங்கள். அதே போல் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ மகனே, தேவ மகளே, உன்னை கொண்டு 24/7 தேவன் அற்புதங்களை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். ஒரு முறை பாருங்களேன், ராத்திரி 2 மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. நான் பொதுவாக நைட்டில் ஃபோனை எடுக்க மாட்டேன், பார்த்தா ஒரு ஓவர்சீஸ் கால். அப்போ நான் எடுத்து பேசினேன். அங்கே லண்டன்லேருந்து ஒரு சகோதரி அழைக்கிறாங்க, 80 வயசு பாட்டிமா. அவங்க சொல்கிறாங்க தளதழுத்த குரலில், ஐயா 20 வருஷமாக நான் படுக்கையில் இருக்கிறேன் ஐயா. 60 வயசில் என் மகளை பார்க்க வந்தேன், பாத்ரூமில் வழுகி விழுந்துட்டேன், 20 வருஷம் படுக்கையில் இருந்தேன். எனக்கு ரொம்ப டயர்டு பால். நான் ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், ஆண்டவரே நான் எழுந்தெல்லாம் நின்று முழங்கால் போட்டுலாம் ஜெபம் பண்ண மாட்டேன், அங்கே படுத்து கொண்டு இருந்தே தான் நான் பேசுவேன். நான் ரொம்ப டயர்டாக இருந்ததுனால ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா ஏர்லி மார்னிங் 2 o'clock நல்ல தூக்கத்திலேருந்து அந்த அம்மா எழுப்பி விட்டாங்க பாருங்கள். ஆண்டவரே நான் முழங்கால் போட்டுலாம் ஜெபம் பண்ண மாட்டேன்னு படுத்துக்கொண்டே தான் பேசினேன். ஏன்? அந்த லா ஆஃப் ஃபெய்த் ஆப்ரேட் ஆகும்னு எனக்கு தெரிஞ்சது. என்ன பேசுகிறேன்? இயேசுவின் நாமத்தினால பாட்டியம்மா 2000 வருஷத்துக்கு முன்பதாகவே நீங்கள் சுகமாகி விட்டீர்கள், எழுந்து நடங்கள் என்று பேசினேன். அப்படி அற்புதம் நடந்தது. உடனே எழுந்தாங்க, நடந்தாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அடுத்த நாள் பகலில் கூப்பிடுறாங்க, ஐயா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? நான் சென்னையில் இருக்கிறேம்மா, நான் சீக்கிரத்தில் சென்னையில் வந்து உங்களை பார்ப்பேன் என்று சொன்னார்கள் பாருங்கள். அப்போ எப்படி புவியீர்ப்பு பிரமாணம், த லா ஆஃப் கிராவிட்டி 24 மணி நேரமும் பூமியில வேலை செய்கிறதோ, அதே போல விசுவாச பிரமாணமும் 24/7 365 days வேலை செய்யும். மூன்று காரியங்களை சொல்லியிருக்கிறேன். ஒன்று, 24 மணி நேரமும் விசுவாச பிரமாணம் வேலை செய்யும்.
விசுவாசிகள் எல்லாருக்கும் வேலை செய்யும். உலகத்துல நீங்க எங்கே இருந்தாலும் விசுவாச பிரமாணம் வேலை செய்யும்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.